Padmapushan விருது என்னன்னு தமிழ்நாட்டு மக்கள் இப்போ ரொம்பவே ஆர்வம் காட்டிகிட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி இந்த Padmapushan அவார்டை நிறைய பேர் வாங்கியிருக்காங்க. அப்போல்லாம் ஆர்வம் காட்டாத தமிழ்நாட்டு மக்கள் இப்போ எதுக்கு ஆர்வம் காட்டியிருக்காங்கன்னா, அதுக்கு ஒரே ஒரு ஆள், அதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா ajith சார் மட்டும்தான். இப்போ ajith சாருக்கு Padmapushan விருது கொடுக்கப்பட்டிருக்கு. ajith சாருக்கு மட்டுமே இல்லை, அவர் கூட சேர்ந்து தமிழ்நாட்டுக்கு இன்னும் 2 பேர், மொத்தமாக 3 பேர் தமிழ்நாட்டில் Padmapushan அவார்டு வாங்கியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி இந்த நிறைய செலிபிரிட்டிலாம் Padmapushan அவார்டு வாங்கியிருக்காங்க. அவங்க யாராவது பார்த்துலாம் முதல்ல Padmapushan அவார்டு யார் வாங்கியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் தான் வாங்கியிருக்காங்க. ரெண்டாவதாக 2000ல் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வாங்கியிருக்காங்க. மூணாவதாக 2014 உலகநாயகன் கமல்ஹாசன் அவர் Padmapushan அவார்டு வாங்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் 2024 மறைந்த நடிகருமான தேமுதிக தலைவருமான விஜயகாந்த் சார் அவர் வாங்கியிருக்காரு. அதுக்கப்புறம் அடுத்த வருஷமே 2025 ajith சார் வாங்கியிருக்காங்க. இந்த Padmapushan விருது எதுக்கு, அது எதுக்காக கொடுக்குறாங்க நிறைய பேர் இப்போ நோட்டீஸ் பண்ணுறதுக்கு ஒரே காரணம் பார்த்தீங்கன்னா ajith சார் மட்டும்தான். அதாவது ஒரு துறையில் சிறந்து செயல்படுறவங்களுக்கு Padmapushan அவார்டு கொடுப்பாங்க. இது 1954 ஆரம்பித்து இது வரைக்கும் கொடுத்துட்டு இருக்காங்க. பட் இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் ajith சாருக்கு மட்டுமே இல்லை, இந்த வருஷமே கிரிக்கெட்டு அஸ்வின் ரவிச்சந்திரன், அப்புறம் தொழிலதிபர் நல்லி குப்புசாமி, இவங்க 3 பேருக்குமே Padmapushan அவார்டு கொடுத்துருக்காங்க. இது ஒரு தொழிலதிபர், ஒரு கிரிக்கெட்டர், ஒரு நடிகர், அதையும் தாண்டி தமிழ்நாட்டில் 3 பேர் கொடுத்துருக்காங்க. நம்ம பெருமைப்பட வேண்டிய விஷயந்தான். அது மட்டும் இல்லாமல் Telugu ல Balakrishna ஒரு நடிகர் மட்டும் இல்லாமல் Telugu தேசம் கட்சியோட எம்எல்ஏ அவருக்கும் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மலையாளத்தில் சோபனா அதாவது ஒரு ஆக்ட்ரஸ், அவங்க தமிழில் ரஜினியோட சிவா, தளபதினு 2 படம் நடிச்சிருக்காங்க. ஆனால் தளபதி படத்தில் ரொம்பவே ஃபேமஸ்ஸு, அவங்களுக்கும் கொடுத்துருக்காங்க. இப்போ ajith சாருக்கு முன்னோடின்னு பார்த்தோன்னா சோபனா மேடம் தான். நான் எதுக்கு சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, ajith சார் வந்து cinema வை தாண்டி ரேஸை ரொம்பவே பிடிக்கும். ரேஸுக்காக தான் cinema வே வந்தார். அதே மாதிரி தான் சோபனா மேடமும். அவங்க பரதநாட்டியம் தான் cinema வோட ரொம்பவும் நேசிக்கிற ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா பரதநாட்டியம் தான். அந்த பரதநாட்டியம் மேலே கொண்ட காதலால் cinema வை விட்டு விலகிட்டாங்க. அப்பப்போ cinema வில் ஒரு சில காட்சியில் மட்டும் வருவாங்க. ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா பிரபாஸோட கல்கி படத்தில் லாஸ்ட்டாக ஒரு சீன், ஒரு கேரக்டர் பண்ணியிருப்பாங்க. அது ரொம்ப நல்லாவே இருக்கும். அது போல் தான் அவங்களுக்கு பரதநாட்டியம் எந்த அளவுக்கு பிடிக்குன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க கல்யாணமே பண்ணாமல் அவங்க வாழ்க்கையை அதுக்காகவே அர்ப்பணிச்சிட்டாங்க. அந்த அளவுக்கு அவங்களுக்கு பரதநாட்டியம்னா உயிர். அதனாலே அவங்களுக்கு இப்போ Padmapushan அவார்டு கிடச்சிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா ajith சார் பார்த்தீங்கன்னா நான் பிறந்த என்னோடய நாட்டுக்கு ஏதாவது பெருமை தேடி தரணும்னு சொல்லிட்டு ரேஸுக்கு போயிட்டார். Vijay சார் பார்த்தீங்கன்னா நான் பிறந்த என் தமிழ்நாட்டுக்கு ஏதாவது நல்லது பண்ணணும்னு சொல்லிட்டு அரசியலுக்கு போயிட்டாங்க. Vijay சாரோட கடைசி படமான jana nayagan படத்தோட ஃபர்ஸ்ட் லுக், செகண்ட் லுக் நேற்று வந்திருக்கு. அந்த படத்தோட போஸ்டர் பார்க்கும்போது நம்ம ஈஸியாக கெஸ் பண்ணலாம், இது ஒரு பக்கா பொலிட்டிக்கல் மூவி தான். ஆனால் அந்த செகண்ட் லுக் பார்க்கும்போது எம்ஜிஆர் படத்தோட பழைய ஒரு பாட்டில் தப்பு பண்ணுறவங்கள அடித்து திருத்துவார் சாட்டை மூலமாக, அதான் ஞாபகம் வருது. இதுலேருந்து நம்ம ஈஸியாக கெஸ் பண்ண வேண்டிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, எம்ஜிஆர் வழியில் Vijay, இதை நம்ம அவங்க ஃபாலோ பண்ணுறாங்க. நமக்கு அவங்க கொடுத்த ஒரு க்ளூவை தான் நம்ம ஈஸியாக கெஸ் பண்ணிடலாம்.
இதில் ஒரு விஷயம் நோட்டீஸ் பண்ண வேண்டிய விஷயம் ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, Vijay அரசியலுக்கு போயிட்டார், அந்த அரசியல் அஜித்தை பின்தொடருது. இது முழுக்க முழுக்க ஒரு உண்மை.